To my channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் என் பொண்ணுக்கு பூ முடித்த ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு என்னமோ 1 வீக் ஆகுது. கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருந்ததுனால இன்றைக்கி தான் நான் வீடியோவே போஸ்ட் பண்ணேன். நேற்றே வந்து அக்கா கிட்ட என்னென்ன பழம்லாம் வாங்கணும், காயெலாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதைப்படி நானும் என் பையனும் போயிட்டு மார்க்கெட்டில் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போவுமே எங்கள் உழவர் சந்தையில் சூப்பராக ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் கிடைக்கும். அதனால் நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேன். வீட்டுக்கு தேவையானது எல்லாமே மாமா தான் வாங்குவார். இது போல் விசேஷ நாட்களில் நானும் என் பையனும் காலையிலே மார்க்கெட் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஒன் பை ஒன்னாக எல்லாமே செக் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டிலனா நான் எப்போவுமே செஞ்சுருவேன். இது போல் நிறைய பேருக்கு செய்யறதுக்கெலாம் எனக்கு அளவே தெரியாது. எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து சமையல்னாலே எங்கள் அக்கா தான். அவங்களுக்கு வந்து சூப்பராகவே செஞ்சுருவாங்க. அதனால நான் எல்லாமே க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணி கொடுப்பேன். எங்கள் வீட்டில் வர முதல் குழந்தைனால எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஆம்பளை குழந்தையும் பொம்பளை குழந்தையும் நல்லபடியாக பிறந்தாலே சரி அப்படின்னு நினச்சிப்பேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணதுனால பசங்கள்லாம் எப்படி வளர்ந்தாங்கன்னே தெரியல. பார்த்தா டக்குன்னு வளர்ந்துட்டாங்க. சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே முடித்து ஃப்ரிட்ஜில் எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு காலையில் எழுந்து கட கடன்னு சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 5 விதமான சாதம், வடை, பாயசம், சாம்பார், ரசம் எல்லாமே செய்யணும். அதனால் நம்மளுக்கு இது போல் ஒர்க்கெல்லாம் வந்து மார்னிங் நம்மளால் செஞ்சிட்ருக்க முடியாது. எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மருதாணி செடியில் மருதாணியும் வந்து பறித்து பாப்பா கையில் சூப்பராக வச்சாச்சு. எப்போவுமே அவள் கோன் தான் வைப்பாள். இதுதான் ஃபஸ்ட் டைம் மருதாணி. பூஜை பாத்திரம்லாம் காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு நான் பூஜை வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நேற்றே வந்து எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். காலையில் எழுந்து குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு நலங்குக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்து சமையல் பண்ண ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தது. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிஸியாகவே இந்த மார்னிங் வந்து இருந்தது. கடகடன்னு எல்லா ஒர்க்குமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மார்க்கெட்டில் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து நேற்றே வச்சதுனால அம்மா கையாலேயே இன்றைக்கி ஜடை வந்து தைச்சி பாப்பாவுக்கு வைக்க போகிறோம். எப்போவுமே நம்ம கடையில் வாங்கி வைக்கிறத விட இது போல் வயசானவங்க கையால் தைச்சி வைக்கும்போது அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது.
கொஞ்சம் ஒர்க்கு தான், ஆனால் அவங்க ஈஸியாக முடிச்சிட்டாங்க.
எப்போவுமே நம்மளோட வாழ்க்கை பசங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணுறதோட கிடையாது. இது போல் பேரம்பேத்திக்கும் வந்து அவங்க கையால் செய்கிறது தான் அவங்களோட வாழ்க்கையே முழுமை அடையுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். எவ்வளோ பேருக்கு இது போல் கொடுப்பனை கிடைக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பாட்டி கையால் அவள் ஜடை தைச்சி போட்டது. அதுவும் வந்து நம்ம கடையில் வாங்கினா கூட இவ்வளோ சூப்பராக இருக்காது. நல்லா அழகாக தைச்சி அவங்க கையாலேயே பாப்பாவுக்கு வச்சு விட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வழியாக அவளையும் ஃபுல்லாக நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலேஷன் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாலில் நலங்கு வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு வழியாக பொண்ணையும் ரெடி பண்ணி உட்கார வச்சாச்சு. எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து மஞ்சா மாதம் பூ முடிக்கும் பொழுது பாப்பாவுக்கு எல்லாருமே வளையல் போட்டு நலங்கு வச்சு ஜடையில் வந்து மல்லிகைப்பூ வந்து ஃபுல்லாக சுற்றி விடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பெரியவங்க கையால் தான் ஆரம்பிக்கணும். முதல்ல அம்மா தான் நலங்கு வச்சு வளையல் போட்டு பூ சுற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த பெரியவங்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக எல்லாருமே அவங்கவுங்க ஆசீர்வாதத்தோட நலங்கு வச்சு அவங்கவுங்க வளையல் போட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாமே பூ சுற்றி விட்டுட்டாங்க. எப்போவுமே வந்து இது போல் ஃபங்க்ஷன் நல்லா எல்லாருமே கூப்பிட்டு நம்ம வந்து இன்வைட் பண்ணி செய்யும்போது நம்மளுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 5ஆம் மாதம்னால கொஞ்சம் குறிப்பிட்ட பேர் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். சீமந்தத்தப்போ எல்லாருக்குமே சொல்லி நல்லா சூப்பராகவே பண்ணுவோம். என் கூட பிறந்தவங்க 4 பேர், அவர் கூட பிறந்தவங்க 5 பேர், பாப்பாவோட மாமியார் வீட்டிலேருந்து ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து நல்லா சூப்பராக வந்து ஃபங்க்ஷனை பண்ணிட்டோம். ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எங்கள் குடும்பம் பெருசாக இருக்கிறதுனால வீடு ஃபுல்லாகவே நல்லா ஆள் இருக்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே போல் வரவங்க வந்து சைலண்ட்டாக வந்து அப்படியே போக மாட்டாங்க. எனக்கு தேவையான ஹெல்ப் எல்லாமே பண்ணிவிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை எடுத்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க.
எனக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்து எங்கள் பசங்க பிறந்ததுனால எனக்கு நிறைய விஷயம் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமால் நான் வேலைக்கெல்லாம் போனதுனால நிறைய விஷயம் வந்து நான் குழந்தைங்க கூடவே இல்லை. எவ்வளவோ விஷயத்த வந்து என் லைஃப்பில் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து பேரன் பேத்தி விஷயத்தில் எதுவுமே மிஸ் பண்ணாமல் அழகாக ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. எனக்கு வந்து பெண் குழந்தை ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பெண் குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக தான் இருக்குது. என்ன கடவுள் வந்து எந்த குழந்தை கொடுத்தாலும் சரி, நல்லபடியாக வந்து குழந்தை வந்து இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் வந்து கடவுள்கிட்ட கும்பிடுவேன். எப்பவுமே வந்து நான் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த பூஜையப்போ குழந்தைக்காக தான் நான் வேண்டி பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றினேன். அதுக்கான பலனை தை மாதத்துலேயே எனக்கு கொடுத்துட்டாரு. அதனால தான் நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை. எந்த ஒரு விஷயம் வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அதுக்கான பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து என்னோடய விஷயத்தில் வந்து கன்ஃபார்மாக வந்து நடக்குது. அதனால வந்து நான் எதனா எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, எதனா ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்.
நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆசையே என்ன, நம்ம குழந்தைங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பேரன் பேத்திங்க கண்டிப்பாக வந்து என்னோடய பேரன் பேத்திங்களை வந்து நான் அழகாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். ஆனால் இந்த காலத்து பசங்க சொல்லவே வேணாம், ஒரு ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. வரவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு பெண் குழந்தைங்கனாலே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நிறைய பொம்பளை பசங்க இருந்தாலும் சரி, பிறக்கிறதும் பொம்பளை குழந்தையா பிறக்கணுன்னு தான் எனக்கு ஆசை. வந்தவங்க எல்லாமே நலங்கு வச்சுட்டு குழந்தைக்கு வளையல் போட்டு அவங்கவுங்க சந்தோஷத்தையும் சரி ஆசீர்வாதமும் குழந்தைக்கு நல்லபடியாக கொடுத்து இந்த ஃபங்க்ஷனை நல்லா வெற்றிகரமாகவே முடித்து கொடுத்தாங்க. அழகாக வந்து ஜடை வந்து மல்லிகைப்பூ வச்சு பார்த்த பிறகு சூப்பராகவே இருந்தது. எங்கள் குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பம். ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சாலும் சரி ஒர்க்கு இருந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. எல்லாருமே நலங்கு வச்சு முடிச்சிட்ட பிறகு கடைசியாக ஒரு 5 பேர் வந்து
ஆரத்தி எடுத்து இது பாப்பாவுக்கு திருஷ்டியும் கழித்து முடிச்சிட்டாங்க. என்ன ஒன்று யார் பாடுறதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு காமெடி நடந்துட்டு இருந்தது. 5 விதமான சாப்பாடு, மாங்காய், புளி, தேங்காய் சாதம் எல்லாமே சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அம்மா கையால் பாப்பாவுக்கு ஊட்டி விட்டோம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பாப்பாவுக்கு ஊட்டி விட்டாங்க. வீடு ஃபுல்லாக சொந்தக்காரர் இருந்தாலே சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அவளுக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கும் வந்து எல்லாருமே வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாருமே கவனித்து சூப்பராகவே அனுப்பிச்சிட்டோம். இந்த நாள் வந்து நல்லா சூப்பராகவே எங்களுக்கு போச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக ஹாப்பியாக ஆயிடுச்சு. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்து அதுக்கப்புறமா ஒரு 3 டேஸ்க்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. வீடியோவே வந்து என்ன எடிட் பண்ணி நான் போடுறதுக்கே 1 வீக் ஆச்சு. உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். அதுவும் இல்லாமல் வந்து என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற சந்தோஷத்தையும் எல்லாமே வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்பேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.